Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்குள்ளே போனால் ரொம்ப நேரம் ஆகுதா சமைக்கிறதுக்கு. இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான முறையில் ஒரு 10 நிமிஷத்தில் சமையலை முடிச்சுட்டு வெளியில் வர மாதிரி ஒரு சமையலை தான் நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னதுன்னு தானே பார்க்குறீங்க. ஒன் பாட் வத்த குழம்பு சாதம் தான். போய் 10 நிமிஷத்தில் முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் வந்துடலாம். அது என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாமா? குக்கரில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு உளுந்து இதில் சேர்த்துக்கலாம். கடுகு பொரியறப்பவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் பொரியிற டைம்லே 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் 1/2 ஸ்பூன் கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாவை இதில் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சுண்டக்காய் வத்தலையும் 1 ஸ்பூன் அளவுக்கு மண்தக்காளி வத்தலையும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே கலந்து விட்டு லைட்டாக கலர் மாறின உடனே நம்ம இதில் வெங்காயம் பூண்டு எல்லாமே சேர்க்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்துருங்க. இப்போ அடுத்ததாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 20 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே அடுப்பு மீடியமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் அடுத்ததாக குழம்பு மிளகாத்தூளும் மஞ்சத்தூளையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
சின்ன எலுமிச்சப்பழ சைஸ் புளியை கரைச்சி அந்த தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இந்த புளி தண்ணியோடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இந்த வத்த குழம்பு சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். அதோடைய பச்சை ஸ்மெல், புளியோடைய பச்சை ஸ்மெல் போகட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷன், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். ஒரு கப் அரிசி எடுத்தீங்கன்னா 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். நான் அரை கப் அளவுக்கு வெல்லம் தண்ணியை சேர்த்துருக்கேன். 3 கப் அளவுக்கு இப்போ தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பச்சரிசியில் செய்யுங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரிசியை சேர்க்க போகிறோம். அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 4 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ண போகிறோம். இந்த அரிசி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கடைசியில் கூட குக்கர் விசில் அடங்கினதுக்கப்புறமா கூட நீங்கள் சாப்பிட்ற டைமில் கூட நெய் சேர்த்துக்கலாம். நெய் நிறைய சேர்க்குறப்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நெய் நிறைய சேர்த்து செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் இந்த ரைஸ். அரிசி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ குக்கரை மூடிட்டு 4 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். 4 விசில் வந்து குக்கரில் இருக்க விசில் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி கலந்து விட்டிங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் One pot vatha kuzhambu சாதம் ரெடி. இப்போ நெய்யை சேர்த்துட்டு நல்லா சுட சுட சைடிஷ்ஷாக அப்பளத்தை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நல்லா சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு இது லஞ்ச் பாக்ஸ்லேயும் நீங்கள் கட்டி கொடுத்து அனுப்பலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மெத்தடில் ஒன் பாட் வத்த குழம்பு சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுடைய முழு சப்போர்ட்டையும் ஆதரவையும் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரிக்கு தாங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும்.